மட்டுமல்ல, அவர்களுடைய உள்ளத்திலிருந்து எழுந்து வர வேண்டும். உள்ளத்தினுடைய ஆழத்திலிருந்து அந்த அன்பு வெளிப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அன்பை நாம் வெளிப்படுத்தாத வரை நாம் உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், 2 தினம் மதீனாவே குதூகலமாக ஆனது. 2 தினம் மதீனா அப்படியே சந்தோஷத்தில் ஆழ்ந்தது. அதில் முதலாவது தினம் என்னவென்று சொன்னால், எப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனமா நகரத்திலே காலடியை எடுத்து வைத்தார்களோ, தஹலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஆத்து குல்லி ஷைஇன் ஃபில் மதீனா, மதீனாவுடைய எல்லா வஸ்துக்களும் ஒளியால் பிரகாசித்தது, ஒளியால் இலங்கியது. அப்படி ஒரு சந்தோஷத்தால் மக்கள் எல்லாம் ஆனந்தத்தில் குதூகலமான முறையிலே சந்தோஷமாக இருந்தார்கள் அந்த தினத்திலே. அப்படி ஒரு தினம்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் முதல் முதலாக நுழைந்த தினம்.